Hello Connecting channel people, நம்மளோட 10th mark release ஆயிடுச்சு. நிறைய பேர் நிறைய மதிப்பெண்கள் எடுத்திருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லி நம்புகிறேன். பட் இருந்தாலும் கூட நம்ம மக்களுக்கு நம்ம செலிப்ரிட்டி பர்சன்ஸ்லாம் எவ்வளோ எடுத்திருப்பாங்க, அவங்களே வந்து ஃபஸ்ட்டு நிறைய பேர் 10th எழுதிட்டு இருப்பாங்களே, நம்ம சீரியல்லாம் நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களாம் பார்க்குறோமே, தியேட்டர்லேயுமே நிறைய வந்து நம்ம ஹீரோஸோட பொண்ணுங்க தங்கச்சிங்கெல்லாம் பார்க்குறோமே, அவங்களும் 10th 12th தானே படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருப்பாங்க, அவங்க வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் உங்களுக்கு அடுக்கடுக்காக இருந்துகிட்டு இருக்கும் நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் இப்போது வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ரொம்பவா வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு குட்டி செலிப்ரிட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியல். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மௌன ராகம்ல நடிச்சிக்கிட்டு இருந்த நம்மளோட பேபி ஷெரின். எஸ், இவங்களுடைய மார்க்கை தான் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து ஈகராக சர்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த குழந்தை பார்க்க ரொம்ப குட்டி குழந்தையா இருக்கே, எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க எவ்வளோ எடுத்திருக்காங்க, என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு அப்படின்றத உங்க ரொம்பவே தெக்கத்திலேயே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல நம்மளோட பேபி ஷெரின் பொறுத்த வரைக்கும் ரெண்டு சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே ரெண்டுமே வந்து ஒரு இதுவான சீரியல் தான். ஒன்று முடிஞ்சிருச்சு, ஒன்று கரண்ட்டில் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு, பாக்கியலட்சுமி அப்படின்ற சீரியல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது அவங்க மார்க்ஸை பார்க்கலாம். மொத்தமாக 10th பொறுத்த வரைக்கும் மொத்தம் 500 மதிப்பெண்கள், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 100 மார்க் அப்படின்ற விதத்தில் 5 சப்ஜெக்ட்டுக்கு 500 மதிப்பெண்கள் அப்படின்ற மாதிரி வந்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா tamil சப்ஜெக்டில் 100க்கு 89 மதிப்பெண்கள் அப்படின்றத அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் 100க்கு 90 மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காங்க. மேக்ஸில் 100க்கு 85 மதிப்பெண்கள் அப்படின்றதையும் எடுத்திருக்காங்க. சயின்ஸில் 100க்கு 90 மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே பெற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோசியல் சயின்ஸில் 100க்கு 86 மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஹையஸ்ட் ஸ்கோராக அவங்களுக்கு மேக்ஸில் ரொம்பவே கம்மியாக வந்து 85, 100க்கு 85 மதிப்பெண்கள் அப்படின்றது கிடச்சிருக்கு. ரொம்ப ஹையஸ்ட் ஸ்கோராக இதில் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் சயின்ஸில் கிடச்சிருக்கு. எவ்வளோனா 90 90 கிடச்சிருக்கு. ஸோ எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 85 மார்க்ஸ்க்கு அபோவ் தான் இருக்குது. எதுவுமே வந்து ஒரு புவரான மார்க்குன்னு சொல்ல முடியாது. அவங்களோட ஓவரால் டோட்டல் பொறுத்த வரைக்கும் 500க்கு 440 அப்படின்றது ஒரு டோட்டலாக எடுத்திருக்காங்க. இது ரொம்பவே ஒரு சூப்பரான டோட்டலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இது எல்லாருக்குமே வந்து பாக்கியலட்சுமி டீம் எல்லாருமே கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மாவை நடிச்சிட்டு இருக்க ரேஷ்மா, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அப்பாவாக இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்க நம்மளோட கோபி, அவங்க செட்டிங் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்களாம். அதெல்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட, அது மட்டும் இல்லாமல் உண்மையான நம்மளோட பேபி ஷெரோன் அப்பா அம்மா இவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. செட்டில் அவங்களுக்கு கேக்லாம் வெட்டி அவங்களுக்கு வந்து ரொம்பவே உற்சாகப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் வந்து எப்படி வந்து சூப்பராக இந்த சீரியலையும் ஆக்ட் பண்ணிக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டடீஸ்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கீங்களா, ஸோ இதேமாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், எதுக்காகவும் எதையும் விட்டு கொடுத்துருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அட்வைஸ்லாம் பண்ணி அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரீட்லாம் வச்சு ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட மதிப்பெண்கள் தான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.